தேவன் என்றாலே ஜீவன், வாழ்வு, நல்ல ஒரு வாழ்க்கை என்பதாக உள்ளது. அவர் வாசம்பண்ணும் ஸ்தலத்தில் உள்ள எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவைகளுக்கு மரணம் என்பதே இல்லை,அவைகள் நல்ல முறையில் அதாவது தீங்கு எதுவும், ஒழுங்கின்மை எதுவும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றது. அதே சமயம் பூமி ஒழுங்கின்மையாக, தாறுமாறாக, அலங்கோலமாக இருந்தது. இதை காண்கிற தேவனுக்கு அது பிடிக்கவில்லை,எனவே அதை தன் ஜீவனாலே ஒழுங்குபடுத்த பேசினார். தேவன் பூமியை, மக்களை, பிரச்சனையை பார்க்கும்போது அவைகளை கண்டும் காணாமல் செல்லவில்லை. இன்று வரை தேவன் அவ்விதமாகவே உள்ளார். காணும்போது அவைகளை சீர்படுத்தி அதில் வாழ்வு உண்டாக அவைகளை பார்த்து பேசுகிறார். அவர் தேர்ந்தெடுத்த மக்களையும் அவ்விதமாக இருக்க விரும்பினார். மேலும் அவ்விதமாக உள்ளவர்களை தேர்ந்தெடுத்தார். ஆதி மனிதன் தன் மனைவியை பார்த்து, இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமாய் இருக்கிறாள் என்று ஜீவனை பேசினான், குறையாக எதுவும் சொல்லவில்லை. வயது சென்ற ஆபிரகாம் சாராளை அழைத்து, உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் என்று சொன்னபோது, நூறு வயதும் தொண்ணூறு வயதும் உடைய இவர்களின் தாம்பத்திய உறவுக்கான அறிகுறிகள் அற்றுப்போனதை ஏற்காமல் பிள்ளையை பெற்றார்கள். தன் சரீரம் செத்துப்போன ஒன்று என்ற சிந்தனைக்கு இடம் கொடுக்காமல், அதாவது அழிவு, நாசம், அவிசுவாசம் போன்ற மரண சிந்தனைக்கு ஒப்பு கொடுக்காமல் இல்லாமையில் ஜீவனை பேசினான். கற்பனை செய்து பாருங்கள், இந்த விசுவாசம் எப்படிப்பட்டது என்று. சிவந்த சமுத்திரத்துக்கு முன் நிற்கையில் ஜனங்கள் தேவனை நோக்கி கூப்பிடுகிறார்கள். மோசே தேவனிடம் முறையிடுகிறான். ஆனால் ஆண்டவர் என்னிடம் ஏன் சொல்கிறாய், தடையாக உள்ள சமுத்திரத்தை பிளந்து விடு என்றார். அவனே செய்யாத போது தேவன் அவனையே செய்ய சொன்னார். அதாவது ஜீவனை செய்ய சொன்னார். அநேக தேவதாசர்கள் இது எப்படி நடக்கும், முடியாது, நடக்காது என்று சொல்லவில்லை. தன் கண்முன் காணும் ஜீவனற்ற காரியங்களில் ஜீவனை பேசினார்கள். சாரிபாத் விதவை வீட்டில் எலியா, கடன்பட்ட தீர்க்கதரிசியின் வீட்டில் விஷம் உள்ளது என்ற போது எலிசா ஜீவனை பேசினான். jesuschrist பூமியில் வந்தபோது அவர் கண்முன் இருந்த மரணத்தை, அழிவை, நாசமோசத்தை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவைகள் மீது வியாதி, பிசாசு, கட்டுகள், மரணங்கள் மேல் ஜீவனை பேசினார். இயேசு எந்த சந்தேகத்திற்கும் இடமளிக்காமல் எடுத்ததும் அவர் பேசியது ஜீவனுள்ள வார்த்தைகளை மட்டும்தான். நம்முடைய வாழ்வில் மரணத்தின் வல்லமையான பிசாசுக்கு சொந்தமான எந்த அழிவு, நாசமோசம், பற்றாக்குறை, வியாதி, வெறுமை, தடை எதுவாக இருந்தாலும் அதையே திரும்ப திரும்ப சொல்லும்போது நாம் அவைகளின் மீது மீண்டும் மீண்டும் மரணத்தையே அழிவையே பேசுகிறோம். எனவே அதுதான் நடக்கின்றது. கிறிஸ்துவுக்குள் விசுவாசத்தோடு ஆவியில் வைராக்கியமாய் மிகுந்த தைரியத்தோடு பேசுங்கள். நடக்கும், முடியும், செய்வேன் என்ற ஜீவனுள்ள வார்த்தைகளை சொல்லுங்கள். அப்பொழுது மற்றவைகள் தானாக விலகி போகும். சொல்வதில் கவனம் வையுங்கள். சரியானதை தேர்ந்தெடுத்து அதையே சொல்லுங்கள்.